வணக்கம் பாஸ்கரன் சார்.
வணக்கங்க.
நீதிபதி GR சுவாமிநாதனுக்கு எதிராக வழக்கறிஞர் Vanjinathan, முன்னாள் நீதிபதிகள்லாம் வந்துட்டு ஓய்வு பெற்ற நீதிபதிகள்லாம் வழக்கு தொடுத்திருந்தாங்களே, அது நிலுவை என்ன சார்? என்ன காரணத்துக்காக இந்த மாதிரி அவங்க பண்ணாங்க சார்?
சார், ஜட்ஜி GR Swaminathan வந்து நேர்மையாக செயல்படுறாருங்க. அடுத்தது அது மட்டும் இல்லாமல் அவர் கொடுத்த ஒவ்வொரு தீர்ப்பையும் பார்த்தீங்கன்னா பைபிளை மேற்கோள் காட்டி ஒரு மத சார்பு இல்லாம எல்லாத்துக்கும் நடுநிலையா இருந்து தான் அவர் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காரு. இதுவரையிலும் எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு எக்ஸர்வீஸ் மேனு, எனக்கு இந்த ஜாதி மதம் இதெல்லாம் கிடையாதுங்க. அதனால அவருக்கு எனக்கு, அவரு எனக்கு சொந்தக்காரரோ அவர் எனக்கு வேண்டப்பட்டவரோ எதுவுமே கிடையாது. அவரை நான் இதுவரையிலும் பார்த்தது கிடையாது, அவர் என்ன பார்த்தது கிடையாதுங்க. அவர் பிராமணர்ன்ற ஒரே காரணத்தை கொண்டுகிட்டு இவங்க எல்லாம் வந்து அவரை வந்து அட்டாக் பண்றாங்க. அவரு தீர்ப்பு கொடுக்குறவர் என்னங்க, அவரு நெத்தியில பட்டை போட்டு பொட்டு வச்சுக்கிட்டு தீர்ப்பு கொடுக்குறாரு. அதனால வந்து அவர் வந்து அதெல்லாம் அழைச்சிவிட்டு ஒரு குல்லா போட்டுக்கிட்டோ, இல்ல ஒரு சிலுவையை போட்டுக்கிட்டோ, இல்ல ஒரு சீக்கு மாதிரி ஒரு டர்பனை கட்டிக்கிட்டோ, அதுவும் இல்லாம பெரியார் டாலரை போட்டுக்கிட்டோ இருக்க முடியும். அவர் சார்ந்த மதம், அதுக்கு அவர் வந்து நெத்தியில பட்டை போட்டுக்கிறாரு, அது அவரோட விருப்பம். அதை ஒன்னே மெயின்டைன் பண்ணி அவர் அவரோட ஜாதிக்கு சப்போர்ட்டாவே செய்யறாரு அப்படின்னு இவங்க சொல்றாங்கல்ல. அப்ப இப்போ இழுத்து குரல் கொடுக்குற அத்தனை ஜட்ஜஸும் அவங்க எல்லாம் என்ன ஜாதி, அவங்க ஜாதிக்கு இவங்க என்னென்ன செஞ்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம் சிபிஐ என்கொயரி வந்தால் தான் தெரியுமா அவங்களுக்கு. அவங்க வந்து சத்திய வாக்கு பிரமாண வாக்கு மூலம் எடுத்துட்டு தானே சார் வந்திருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க செயல்பட்டு இருக்காங்களா? முதல் நெஞ்சில கையை வச்சு சொல்ல சொல்லுங்க பாப்போம், ஒவ்வொருத்தர் மனசாட்சிப்படி. யாருங்க Vanjinathan யாருங்க? அவன் ஒரு அர்பன் நக்சலுங்க. இருந்தாலே மக்கள் அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு அவன் வழக்கறிஞர்ன்ற ஒரு போர்வையை போத்திக்கிட்டு வந்து வழக்கறிஞர்ன்ற இதுல இது பண்ணிட்டு இருக்காருங்க. 9 வழக்கு அந்த ஆள் மேல இருந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாரு. இன்னைக்கு இந்த தேசத்துக்காக என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க பாப்போம். இவங்கெல்லாம் இவங்க படித்த மெத்த படித்த ஜட்ஜஸ் இவங்கெல்லாம். இப்ப இதுல காட்டுற ஒற்றுமையை நம்ம தேச பாதுகாப்புல காட்டலாம்ல இவங்க. சொல்லுங்க. ரஹமத்துல்லான்னு ஒருத்தன் டிஎன்டிஜே காரன் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜியை கொல்லுவன்னா அப்பெல்லாம் இவங்க எங்க சார் போனாங்க? இந்த அட்வொகேட் அசோசியேஷன்லாம் எங்க சார் போச்சு? நான் போட்ட சார் கேஸு, நான் சுப்ரீம் கோர்ட்டு பெட்டிஷன் கொடுத்துருக்கேன் சார். இவங்க எல்லாம் எங்க சார் போனாங்க? இவங்க இந்த ஜட்ஜஸ் எல்லாம் அப்பெல்லாம் என்ன பண்ணாங்க? இவங்க யாருக்குமே இல்லையா? யாருக்குமே ஒண்ணுமே தெரியலையா? அப்ப சார் ஒவ்வொரு ஊர்லயும் வழக்கறிஞரை வெட்டி கொள்றாங்க சார். அப்பெல்லாம் ஏன் சார் இவங்க வந்து குரல் கொடுக்கல? இப்ப மட்டும் குரல் கொடுக்குறாங்க.
இது வந்து நீதிபதிகளை மிரட்டும் விதமா அதை பார்க்கலாமா சார்? இந்த மாதிரி தீர்ப்பு கொடுக்க கூடாது அப்படின்னு மிரட்டுறாங்களா நீதிபதிகளையே?
நீதிபதிகளை யாரு மிரட்டினது? மிரட்டும் போது அப்ப சார் அவன் பேசும்போது, ரஹமத்துல்லா பேசும்போது அவன் ஒரு ஜட்ஜை வந்து ரிட்டு ராஜ்ன்றவன் அங்க சுத்தி தட்டிக்கிட்டு இருந்த அயோக்கிய பையன் தானே அப்படின்றான். அப்பெல்லாம் இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியலையா? தன்னோட சக ஜட்ஜி தானே ரிட்டு ராஜ்ன்றவரு. அப்ப ஏன் அதை எடுத்து இவங்க கேஸ் போடல சார்? GR Saminathan தப்பே செஞ்சிருந்தாலும் இவங்க ஏன் சார் ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் ஒரு பெட்டிஷன் போட வேண்டியதானே சார்? ஏன் அதை விட்டுட்டு வந்து இவங்க இவங்க தானா வந்து கலவரத்தை தூண்டுற மாதிரி இவங்க வந்து இது பண்றாங்களே. பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை, சட்ட விழிப்புணர்வு இல்லை. அதனால இவங்க சொல்றதை பார்த்தா பொதுமக்கள் வந்து அப்படியே நம்புறாங்கல்ல, நம்பக்கூடிய சூழ்நிலை வருது இல்ல. அது பொதுமக்கள் மத்தியத்துல கலவரத்தை தூண்டுற மாதிரி தானே அர்த்தம். 6 பொம்பளை பிள்ளைங்க இறந்து போச்சு Tamilnadu ல 2022ல இருந்து இது வரலாம். எல்லாம் மைனர் பொண்ணுங்க, லவ் ஜிகாத்துல எல்லாம் இறந்து போச்சு. அப்பெல்லாம் இவங்க எங்க போனாங்க? ஜாபர் சாதிக்கின்றவன் போதை மருந்து கடத்தல் பண்ணான், அப்பெல்லாம் இவங்க எங்க போனாங்க? ஒரு மினிஸ்டர் பொன்முடி பட்டை போட்டா சைவம், நாமம் போட்டா வைணவம், படுத்தா 10 ரூபா, நின்றுகிட்டு பிள்ளை பார்த்தா 5 ரூபான்னு சொன்னான் அந்த விபச்சாரி கிட்ட போனாங்க. அப்பெல்லாம் இவங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் கேட்கலையாம்மா? மந்திரி இவங்க எல்லாம் பயந்துட்டு இருந்தாங்களா? இந்த ஜட்ஜஸ் எல்லாம் பயந்தாங்களா மந்திரிக்கு? இந்த அட்வொகேட் எல்லாம் பயந்தாங்களா? ஏன் அப்ப இவங்க வாய் திறக்கல? ஏன் சார் ஒரு குறிப்பிட்ட மதத்தை டார்கெட் பண்றாங்களே, ஏன் அது சொல்லுங்க
சார்? என்ன காரணம் சார்? ஓய்வு பெற்ற நீதிபதிகளும் ஒன்றிணைந்து செயல்படுறாங்களா சார்?
சார். அதுல ஓய்வு பெற்ற நீதிபதியிலேயே ஒருத்தர் மட்டும் சொல்றேன் சாம்பிளுக்கு, விமலான்னு சொல்லி ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி. அந்த அம்மா ரிஜிஸ்டர் ஜெனரலா இருக்கும்போது மெயின்டபிலிட்டி ஆர்டர் ஒன்று போட்டிருந்தாங்க. 195 340ன்னு சொல்லிட்டு ஜட்ஜஸ் ஜோதிமணி தான் கொடுத்துருந்தாங்க அவங்க அக்யூஸ்ட்னு சொல்லி. இவங்க மேலேயே கேஸ் எல்லாம் இருக்க, இவங்க என்ன நியாயத்தை இவங்க வழங்க போறாங்க? இவங்க என்ன அடுத்தவங்களுக்கு சப்பக்கட்டு கட்டுறாங்க? ஏன் சார் ஒரு மக்கள் அதிகாரம், அவன் அவன் வந்து ஒரு நக்சலைட், அவனுக்கு சப்போர்ட் பண்றாங்களா சார் இவங்க?
நீதிபதிக்கு எதிராக நீதிபதிகளே வந்திருக்காங்க, வழக்கறிஞர் வந்திருக்காங்க அப்படின்னா அந்த அவங்களை யார் சார் தூண்டி விடுறாங்க பின்னாடி இருந்து?
சார் அவங்க எல்லாம் வந்து படிச்சவங்க, எல்லாம் வந்து சட்டம் தெரிஞ்சவங்க. தெரியாதவங்கன்னா அவங்க தூண்டாங்க இவங்க தூண்டாங்கன்னு சொல்லலாம். இவங்களெல்லாம் யாரும் தூண்ட வேண்டியதே இல்லை சார். அவர் சாமிநாதன் மேல உள்ள ஒரு வஞ்சத்தை வச்சு தான் சார் இவங்க பண்றாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது சார். அந்த ஜாதி தான் சார் அவங்களை வந்து இது பண்ணுது. அவர் வந்து ஒரு பிராமணர்ன்ற ஒரே குறிக்கோளை வச்சு தான் சார் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜாதியை வச்சு தான் சார் செய்யறாங்களே ஒழிய மற்றபடி கிடையாது சார். ஏன் இவ்வளவு இதுக்கு அவங்க வந்து குரல் கொடுக்காதவங்க ஏன் சாமிநாதனை மட்டும் டார்கெட் பண்றாங்க சார் சொல்லுங்க? அது அப்படியே அவர் தப்பு செஞ்சிருந்தா நீ பெட்டிஷன் போடு, ஒரு ரிட்டை போடு, உங்களுக்கு தெரியாத சட்டமா? உங்களுக்கு தான் எல்லாமே தெரியுமே, அது செஞ்சுட்டு போலாமே. நீங்க மக்கள் மத்தியில வந்து கலவரத்தை தூண்டுற மாதிரி, ஐயோ 10 ஜட்ஜி அந்த ஜட்ஜி மேல வந்து குறை சொல்லிட்டாங்கப்பா, அப்ப அந்த ஜட்ஜி மோசமானவனா இப்படிதான் நினைக்க மக்கள். இது வந்து பொதுமக்கள் மத்தியில வந்து ஒரு பீதியை கிளப்புற மாதிரி, ஒரு கலவரத்தை தூண்டுற மாதிரி, ஒரு ஜட்ஜி மேல தேவையில்லாம ஒரு அலிகேஷனை கொண்டு வராங்க அவங்க. இதுக்கு வந்து காலம் தான் பதில் சொல்லணும். ஒவ்வொரு ஜட்ஜி அந்த ஜட்ஜி எல்லாம் நெஞ்சில கையை வச்சு சொல்ல சொல்லுங்க, மனசாட்சிப்படி இவங்க நடந்துக்கிட்டாங்கன்னு. இவங்க இருந்த சர்வீஸ்ல இருந்த நாள் பூரா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம இந்த தேசத்துக்காக நாங்க பாடுபட்டோம்னு நெஞ்சில கையை வச்சு நினைச்சு பார்க்க சொல்லுங்க.
ம். ம்.
என்னமோ இவங்க வந்துட்டாங்களா, இவங்க வந்து சொல்லிட்டாங்களா. chandru வந்து நெத்தியில பொட்டு வைக்காதன்னாரு, அவருக்கு ஒரு கமிஷன்ல பொட்டு வைக்கிறது, பூ வைக்கிறது, கயிறு கட்டுறது எங்க உரிமையா?
ம்.
அதை சொல்றது இவர் யாரு? ரிட்டையர்ட் ஆயிட்டு இவங்க ஏதாவது ஒரு கமிஷன் போடுவாங்க, அதுல காசு கிடைக்குன்னு அலையிறாங்க.
ஓகே, நன்றிங்க சார்.
ஜெய்ஹிந்த் சார்.